பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை சத்தியமே என்ன தெரியுமா? சத்துருவை நேசியுங்கள் என்பதுதான். யோசித்து பாருங்க, வேற எந்த மதத்திலும் உன்னை பகைக்கிற உன் சத்துருவை நேசி என்கிற ஒரு கற்பனை கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்மை அடையாளப்படுத்துவது என்ன தெரியுமா? நமது அன்புள்ள வாழ்க்கை, நம்மிடத்தில் காணப்படுகிற பொறுமையுள்ள வாழ்க்கை, நமக்குள்ள இருக்கிற தீமையை சகிக்கிற இருதயம் தாங்க உங்களை என்னையும் தேவனுடைய பிள்ளைன்னு அடையாளப்படுத்தும். அதான் ஆண்டவர் சொன்னாரு, லூக்கா 6ஆம் அதிகாரத்துல 32ஆம் வசனத்துல சொல்றாரு பாருங்க, உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் தங்களை சிநேகிக்கிறவர்களையே சிநேகிக்கிறார்களே. அப்ப கவனிச்சு பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பகைக்கிறவர்களை நேசிக்கணும். ஆனா இன்னைக்கு விசுவாசிகளும் ஊழியக்காரர்களும் அதை என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. அதாவது CSI, RC, Lutheran, London Mission Church, Methodist church, இப்படி பல சபைகளை வந்து ட்ரெடிஷ்னல், அவங்கெல்லாம் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறாங்க. சிபிஎம், ஏஜி, கிருபாசனம், இப்படி பெந்தைகோஸ்தே அனுபவத்தில் போகிறவங்களெல்லாம் ஆவிக்குரிய சபைன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவில் பாரம்பரிய சபை ஆவிக்குரிய சபைன்னெலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா சபையுமே ஆவிக்குரிய சபை தான். ஏன் தெரியுமா? எல்லா சபையும் கர்த்தரை ஆராதிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறோம். எல்லா சபையிலும் தேவனுடைய வசனம் சத்தியம் போதிக்கப்படுது. எல்லா சபைகளுக்குள்ளும் இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் இருக்கிறாங்க. எல்லா சபைகளுக்குள்ளும் ரட்சிக்கப்படாதவன் இருக்கிறான். AG, CPM, Assemblies of God, Kirupasanam, மற்ற சபைகளை பாருங்க, அங்கேயும் ரட்சிக்கப்படாதவங்க இருக்கிறாங்க. அப்ப எதை வச்சு நீங்க ஆவிக்குரிய சபைன்னு சொல்றீங்க? எதை வச்சு ஆவிக்குரிய சபைன்னு சொல்றீங்க? நீங்க ஆவிக்குரியவர்கள் என்று சொன்னா மேலானவைகளை சிந்திக்கிறவர்களா இருக்கணும். நீங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொன்னா உன் சகோதரனிடத்துல அன்பு கூறணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சபை இன்னைக்கு தமிழகத்துல நல்லா வளர்ந்த ஒரு சபை, நான் அதை பேரை சொல்ல விரும்பல. பாருங்க, அந்த சபையில ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டரை சேலத்துல புது சபை ஆரம்பிக்கிறதுக்காக போடுறாங்க. அவரு அங்க புதுசா போய் கணவன் மனைவி போய் உட்கார்ந்து சர்ச்சை கட்டுறாங்க. 7 வருஷம் ஊழியம் செய்கிறாரு. சபை நல்லா வளருது. வளர்ந்து ஒரு 150 ஆத்மாக்கள் வந்த உடனே ஒரு 3-4 வருஷம் கழிச்சு அவர் அங்கேருந்து ஊத்தங்கரன்னு ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
அங்கே போய் அவர் ஒரு நல்ல சபையை கட்டுறாரு. மறுபடியும் அங்கே ஒரு 3-4 வருஷம் ஊழியம் செஞ்சு அங்கே ஒரு 80-90 ஆத்மாவை ஆதாயம் பண்ண உடனே அவர் அங்கேருந்து வேற ஒரு சபைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பாஸ்டர், நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் நம்ம ஸ்தாபனத்தில் ஊழியம் செஞ்சுருக்கேன். இப்படி ஒவ்வொரு சபையாக மாற்றினீங்கன்னா நான் மனசில் சோர்ந்து போகிறேன். நீங்கள் மற்ற நம்ம ஸ்தாபனத்தில் மற்ற சபையில் இருக்கிற போதகர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணலை, என்னை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்களே, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? எப்பா நீ கொஞ்ச நாள் போய் செய், உன்னால் அங்கே சபை கட்ட முடியுதான்னு பாரு. கெட்டுனா பிரயோஜனம் தானே, நீ கெட்டு. அப்படி இல்லைன்னா மறுபடியும் உன்னை நீ கட்டி எழுப்பின சபைக்கு கொண்டு வரேன்னு சொல்லணும். அதுதான் ஒரு தலைமைத்துவத்துக்கு அடையாளம். ஆனால் இவங்க என்ன சொன்னா தெரியுமா? நாங்கள் சொல்றதுக்கு கீழ்ப்படிஞ்சு போனா போ, இல்லை சபையை விட்டு வெளியே போ. 7 வருஷம் கர்த்தருக்கு உண்மையாக ஊழியம் செஞ்சு ஸ்தாபனத்துக்கு 2 சபைகளை கட்டி எழுப்பி கொடுத்த ஒரு மனுஷனை சபையை விட்டு துரத்திட்டாங்கங்க. ஆண்டவர் சொல்றார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்னு. தனக்கு உண்மையா இருந்த ஒரு உடன் ஊழியக்காரனை சர்ச்சை விட்டு தூக்கி தூரப்பட்டாங்க. இவங்களை எப்படி தேவ ஆவியை பெற்றவங்கன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டில் பிரபலமான பாஸ்டர். யோசித்து பாருங்க, அன்பற்றவர்களா நடக்கிற பலர் தங்களை தேவ மனிதர்களாய் காண்பிக்கிறார். வருத்தப்படுறேங்க, வருத்தப்படுறேன். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, சத்துருக்களை நேசியுங்கள். உங்களை நேசிக்கிறவர்களை நேசித்தா பாவிகள் அப்படி செய்யறானே. யோசித்து பாருங்க, பாவி கூட தன்னை நேசிக்கிறவனை தான் கூட இருக்கிறவனை காட்டி கொடுக்க மாட்டான், தூர தள்ள மாட்டான். ஆனா இன்னைக்கு தேவ பிள்ளைகள் சொல்றவங்க தனக்கு கீழே இருக்கிற ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் வளர்ந்து வந்தா பொறாமையில அவனை கழுத்து பிடிச்சி ஸ்தாபனத்தை விட்டு வெளியே தள்ளிடுறான். இது பாவிகளுக்குள்ளும் காணப்படாத பொல்லாத இருதயமா இருக்கு. எப்படி உங்க கூட கர்த்தர் இருப்பாரு? நீங்க இன்னைக்கு 300 சபை 500 சபை வச்சிருக்கலாம். வசனத்துக்கு கீழ்ப்படியாதவன் அவ கவனிங்க, சத்துருவை நேசிக்கிற இருதயம் யாருக்கு இல்லையோ, தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிற இருதயம் யாருக்கு இல்லையோ, அவங்க என்ன மாதிரி ஊழியக்காரனா இருந்தாலும் பிசாசு பிடிச்ச மனுஷன்தான், ஊழியக்காரன் கிடையாது. அவனுக்குள்ள தேவ ஆவி இல்லை. அவன் தனக்கு தான் சபையை கட்டுறான் ஒழிய ஆண்டவருக்கு இல்லை. தயவு செய்து உங்களை குறித்து உங்கள் ஆவியை குறித்தும் எச்சரிக்கையா இருங்க. வசனத்துக்கு ஒத்த வாழ்க்கை வாழ்றீங்களான்னு பாருங்க. அன்பு செலுத்தாத வாழ்க்கை வாழக்கூடாது. எங்க அன்பு இல்லையோ அங்க கர்த்தர் இல்லைங்க. அன்பு இல்லாத இடத்துல ஆண்டவர் இருக்க மாட்டார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தருகிறேன், உம்முடைய ஊழியர்களை தருகிறேன். வருத்தத்தோடு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்குள்ள ஆரம்ப காலத்துல அன்பா உண்மையா உத்தமா வளர்ந்து வருகிற பல தேவ ஊழியர்கள் கூட விசுவாசிகள் கூட கடைசி காலத்துல தடுமாறி விழுந்து சாட்சி இழந்து போகிறத பார்க்கிறோம். தகப்பனே, கிருபையாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும். உங்க கண்கள் எங்களுக்கு கிருபை, இரக்கம், தயவு கிடைக்கட்டும். நாங்கள் எங்களை இழந்து விடாதபடிக்கு எங்களை காத்துக்கணும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.